ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வன வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையவனே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். நேற்று வரைக்கும் கண்ணனை எழுப்பி போற்றி பா போற்றி போற்றி பாடிவிட்டு நேற்றைய பாசுரத்தில் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்னு கண்ணனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி கண்ணனை தான் நாங்கள் வணங்குறோம் அப்படின்னு சொல்கிறத சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த கண்ணனையே என்னன்னு சொல்கிறா அப்படின்னா மாலே மணிவண்ணா அப்படின்னு ஆலிநிலையாய் அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுறா இல்லையா? கண்ணன் அப்படின்னு சொல்லாமல் நீ தான் யார், அந்த மால், அந்த திருமால் அப்படின்னு சொல்கிற விதமாக மாலே மணிவண்ணா அப்படின்னு சொல்கிறா. ஏன் மணிவண்ணா அப்படின்னு சொல்கிறான்னா, இவ திருப்பி திருப்பி கேட்டு வளர்ந்த பேர் எது அப்படின்னு சொன்னால் அவளுடைய தந்தை பெரியாழ்வார் இட்ட பெயர் தான் மணிவண்ணன். அவர் வச்ச பேர் தான் மணிவண்ணன். ஏன்னா மணிவண்ணன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து மணிகளை போன்ற வண்ணத்தை உடையவன். மணி எப்படி இருக்கும்? நம்மளோடது நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸ்பட்டிக மணி அப்படின்னு சொன்னால் நம்மளோட இன்னொத்தை இன்னொரு விஷயத்தை அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சக்தி உள்ளது மணிவண்ணன், அந்த மணி அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல அந்த மணி எப்படிப்பட்டது? சுத்தமானது. ஆனால் என் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை எனக்கே எடுத்து காமிக்கக்கூடியது, நான் பகவானை வேண்டணும்னு எனக்கு சொல்லக்கூடியது வந்து அந்த மணி. அதனால் மணிவண்ணன் அப்படின்னு அவர் வந்து பாடியிருக்கார் இல்லையா? அப்போ அந்த மணிவண்ணன் மேலே அவர் என்ன பாடியிருக்கார் அப்படின்னா, அந்த நம்ம பாண்டிருக்கோம்ல, மண் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு சொல்லி அந்த பகவானுக்கு வந்து அவர் ஆகாசத்தில் வர மாதிரி இவருக்கு தோன்றது இல்லையா? அவர் யானையில் அந்த பட்டத்து ராஜா வந்து வல்லபதேவன் வந்து இவரை கரும் கனகாபிஷேகம் பண்ணி பெருமைப்படுத்தி பாண்டியராஜன் வல்லபதேவன் வந்து இவரை கனகாபிஷேகம் பண்ணி பெரியாழ்வாரை ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்ததில் அந்த ஊர்வலமாக கூட்டின்னு வரும்போது பகவான் வந்து அந்த கருட சேவை கொடுக்குற மாதிரி இவருக்கு ஆகாசத்துலேருந்து வர மாதிரியும் அந்த கால்களை யாராவது தரிசனம் பண்ணால் நல்லவா தரிசனம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திருக்கவோ காணீரே உண்ணுதலிர் வந்து காணீரே அப்படின்னு நல்லவா எல்லாரும் வந்து பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரும் வந்து பார்த்துட்டா கண்ணனோடது என்ன ஆகுமோ அப்படின்னு சேவடி செவ்வி சிறு திருக்காப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதுக்கு செவ்வி திருக்காப்பும் வைக்கிறாரு. அப்போ மாலை மணிவண்ணன், அந்த மணிவண்ணன் பாதங்களை பார்த்து பார்த்து அவங்க அப்பா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து அவரை மணிவண்ணன் அப்படின்னு பேரை வச்சாரு. அதுபோல் அதை கேட்டு கேட்டு வளர்ந்த அந்த பெண் பிள்ளை கோதை வந்து இன்னைக்கு ரொம்ப அழகாக வந்து மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா மணிவண்ணா அப்படின்னு அவர் கூப்பிட்டதை கேட்டு கேட்டு இந்த பெண்ணும் வந்து அந்த மணிவண்ணனையே சொல்கிறா. சரி, மணிவண்ணன் சொல்கிறா, அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறா? மாலே அப்படின்னு சொல்கிறா. மாலே அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா மயக்குபவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ திருமால் அப்படின்னு சொன்னால் என்ன? கிரேட்டஸ்ட்டு மயக்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னால் அந்த திருமால் இல்லையா? நம்ம அவரை வந்து பகவானை பார்த்துட்டே இருக்கணும் போல தான் இருக்கும் இல்லையா? பார்த்தது போகிறோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் நம்மளால் கிளம்பி வர முடியாது. சரி, இப்போ கிளம்பி தான் ஆகணும் அப்படின்னு வேணால் கிளம்ப கிளம்பலாமே ஒழிய நம்ம வந்து பார்த்தது போகிறோம் வா அப்படின்னு நம்மளால் கிளம்ப முடியாது. அப்போ அப்படி வந்து ஒரு மயக்கும் குணமுடையவன். அப்புறம் குணோஜ்வலன், நம்ம வந்து லௌகீகமாக பார்க்குற விஷயத்துக்கு சொல்லணுன்னா மயக்கக்கூடியவன். குணத்தினால் எப்பட அப்படின்னு சொன்னால் குணோஜ்வலன் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்போ வாத்சல்யமே சுரூபமானவன் இல்லையா? பிரேமையே பிரேமை வடிவானவன். இப்போ மால் அப்படின்னு சொன்னால் மோகனம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? நம்மளே நிறைய வாட்டி நினச்சிருப்போம், பகவான்கிட்ட போய் நின்னோம், எது எதுவோ கேட்கணும்னு நினச்சோமே, அவரை பார்த்ததும் ஒன்றுமே கேட்க தோணலையே அப்படின்னு தோணும் இல்லையா? அப்போ மயக்குகின்றவன் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன? மாலுக்கே அவ்வளோ வியாக்கியானம் பண்ணியிருக்கா. மால் அப்படின்னு சொன்னால் பெரியது அப்படின்னு அர்த்தம், ரொம்ப பெரியவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ எல்லாவற்றிலுமே பெரியவனாக இருக்கக்கூடியவன் யார் அப்படின்னு சொன்னால் அந்த திருமால். அப்போ எல்லா வஸ்துக்களிலும் இருக்கிறான், எல்லா இடத்திலும் இருக்கிறான், சர்வ வியாபியாக சர்வ காலத்திலும் சர்வ வியா வியாக்கியாபவன், எல்லா அந்தர்பகிஷ்ச தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்தித அப்படின்னு சொல்லி எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கும் விஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன், ஜெகன்மோகன சுந்தரன், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தனை அந்த இடத்துல அவள் வந்து மாலே அப்படின்ற ஒரே வார்த்தைக்குள்ள அவள் வந்து அழகாக அந்த பெண் குழந்தை ராதை வந்து அந்த பெண் குழந்தை கோதை வந்து அழகாக அதை வந்து சொன்னாள் இல்லையா? அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த திருமாலை அடுத்தது என்ன சொன்னா, என்னெல்லாம் பேர் சொன்னான்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மாலே மணிவண்ணா இல்லையா, அப்புறம் ஆலி நிலையாய் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா ஆலி நிலையாய்ன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த பகவான் வந்து ஒரு சிறு, நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அந்த ஆல விருட்ச இலையில் வந்து பகவான் வந்து அந்த ஊழிக்கால பிரளயத்தில் அவர் வந்து படுத்துட்டுருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை உருவம் கொண்டு அவர் வந்து காலில் கால் கட்டை விரல் எடுத்து வாயில் வச்சுட்டு அவர் படுத்துட்டு இருக்கக்கூடிய அழகு, அந்த ஃபோட்டோவை தான் நம்ம எல்லாரும் வந்து நம்ம குழந்தையா இருக்கிறச்சி எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்படுவாள் இல்லையா? அப்படி வந்து அந்த பகவான் வந்து திருமாலாக இருந்தாலும் இல்லையா, பக்தர்களுக்கு எப்படி குழந்தை போல, அப்புறம் நமக்கும் பிரளய காலம் முடிஞ்சு நம்ம வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அந்த பகவான் வந்து அந்த குழந்தை பாவத்தில் ஆலிநிலையாய் அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்கிறா. அப்போ உலகமளந்தாய் தாமல் உலகமளந்தானே தாலேலோ மாணிக்குரலனோ தாலேலோ அப்படின்னு அவங்க அப்பா பாடினார் இல்லையா? அப்போ உலகமளந்தானே தாலேலோன்னு பாடினார். அடுத்தது என்ன சொன்னார்? மாணிக்குரலனே தாலேலோ அப்படின்னு சொல்லி அந்த அப்படிப்பட்ட அந்த உலகமளந்தான் வந்து வேணும்னா குட்டி குழந்தையா தொட்டிலில் கூட படுத்துக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா அவங்க அப்பா வந்து யசோதை பாவனையில் பக்தி பண்ணவர். அதனால் ஆளிநிலைக்குள்ளே படுத்து உட்கா தூங்க முடியும். அப்போ அபரிச்சேதமானவன் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கக்கூடிய திருமால் அந்த ஆளிநிலையானாக இப்போ இருக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லா பாவத்திலும் அந்த ரசமயமாக சிந்திக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளை ஆண்டாளுடைய பாசுரங்கள் படிக்கிறதுக்கு நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அப்போ அந்த ஆளிநிலையாள்கிட்ட என்ன கேட்குறா அப்படின்னு சொன்னால், மேலையார் செய்வன வேண்டுவன கேட்டியேல், நாங்கள்லாம் என்ன தெரியுமா பண்ண போகிறோம், பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே அப்படின்னு இந்த இடத்துல வந்து அவள் கேட்குறா. என்னெல்லாம் வேணும்னு லிஸ்ட்டு போடுறாள். லிஸ்ட்டு போட்டு எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குற வழியை பாருங்கோ அப்படின்னு சொல்கிறா. அப்போ நம்ம வந்து அதுக்கு வியாக்கியான கர்த்தாலாம் ஹாஸ்யமாக சொல்லியிருக்கா. என்ன அப்படின்னு சொன்னால், வரலட்சுமி விரதம்லாம் பெண்கள் வந்து ஆற்றுல கொண்டாடுவா இல்லையா? எதுக்காக வரலட்சுமி விரதம் பண்ணுற அப்படின்னு சொன்னால், என் பர்த்தா நன்னா இருக்கணும், அவர் ஆயுஷ் முழுக்க நன்னா இருக்கணும், அவரை நன்னா பார்த்துக்கணும், அதுக்காக நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாளாம். ஆனால் வரலட்சுமி விரதத்தன்னைக்கு எல்லாம் என்ன வேலை வாங்குவா, யாரை வேலை வாங்குவா அப்படின்னு சொன்னால், அதே கணவனை போய் இந்த கடையில் போய் இதை வாங்கிட்டு வாங்க, அந்த கடையில் போய் அதை வாங்கிட்டு வாங்கோ, கொழக்கட்டை பிடிங்கோ, அதை பிடிங்கோ, இதை பிடிங்கோன்னு யாருக்காக நம்ம வந்து பூஜை பண்ணுறோமோ அந்த பர்சனையே நம்ம வந்து எப்படி வந்து வேலை வாங்குவோமோ அந்த மாதிரி இவ வந்து பகவான் தான் வேணும்னு கேட்குறா. ஆனால் இவ பண்ணக்கூடிய அந்த நாம சங்கீர்த்தன பஜனைகளுக்கெல்லாம் பகவான்கிட்டயே எல்லாம் கேட்குறாளாம். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே, போல்வன சங்கங்கள் போ போய்ப்பாடுடையவனே, சால பெரும்பறையே, பல்லாண்டிசைப்பாரே, இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்குறா. அப்போ இந்த இடத்துல மற்ற பக்தர்கள் சொல்லக்கூடிய வியாக்கியானம் எல்லாத்தையும் விட்டுடுங்கோ, நம்ம வேதாந்தம் படிக்கிறோம். நமக்கு என்ன புரியணும் அப்படின்னு சொன்னால், பாலண்ண வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே அப்படின்னு சொன்னால் பகவான் வந்து பாஞ்சஜன்யத்தை எந்த இடத்துல ஊதினார் அப்படின்னு சொன்னால் அந்த குருக்ஷேத்திரத்தில் பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷ தேவதத்தம் தனஞ்சய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டு, அந்த ஸ்லோகம் வந்து நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? அப்போ பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எனக்கு கீதை கேட்கணும், மறுபடி மறுபடியும் கீதை கேட்கணும். போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையவனே இல்லையா? அதை நல்லா வந்து எல்லா இடத்திலும் பரவக்கூடிய வகைகளில் அந்த சங்கநாதம் ஒலிக்கிற மாதிரி எனக்கு அந்த கீதை எல்லா இடத்திலும் கேட்க வேண்டும். அப்புறம் சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே இல்லை, எல்லா இடத்திலும் பறை கேட்கிற மாதிரி இந்த கீதை வந்து உலகமெங்கிலும் கேட்க வேண்டும். அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்போ பல்லாண்டிசைப்பாரே அறை சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஆச்சாரியன் எனக்கு வேணும், அந்த குரு வேணும். கோல விளக்கே கொடியே விதானமே இல்லையா? எனக்கு ஞான கிடைக்கிறதுக்கு, அந்த அஜ்ஞானத்திலிருந்து போவதற்கு கோல விளக்கு, விளக்கு அப்படின்னு சொன்னால் ஞானத்திலிருந்து கிடைப்பதற்கு அஞ்ஞானத்திலிருந்து நான் விலக வேண்டும். அப்போ தமசோமா ஜோதிர்கமய அப்படிங்கிறது தான் அந்த கோல விளக்கே அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ கொடியே விதானமே, அப்போ அதோட விஷயத்திலேயே நான் என்றையுமே அந்த நிழல்லையே எடுக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆலிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் அந்த பெண் குழந்தை வந்து அந்த கீதையை தான் கேட்கிறது அப்படிங்கிறது தான் வேதாந்த பரமாக சொல்லக்கூடிய விஷயம். இதை ஒவ்வொரு நாளும் நாம் அழகாக கேட்டு ரசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.